நமசிவாய. ரொம்ப முக்கியமான சில விஷயங்கள் இந்த மாதம் பேச வேண்டியிருக்கிறது. மெயினாக வந்து இந்த மாதம் நம்ம பார்க்க போகிறது வாசல் கதவை திறந்தவுடன் சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் அப்படிங்கிறது. அது தவிர வந்து பார்த்தோம்னா தங்கம் சேருவதற்கு உண்டான மந்திரம் Purattasi மாதம். மெயினாக உங்களுக்கெல்லாம் Purattasi மாத வாழ்த்துக்கள் சொல்லணும். ஸோ இப்போ Purattasi மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இந்த தங்கம் சேருவதற்கு உண்டான மந்திரம், அதே மாதிரி வந்து வாசல் கதவை திறக்கக்கூடிய மந்திரம், காலையில சூரியனை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு மந்திரம், இது மூணுமே இதுல வந்து ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இந்த மாதம் மற்ற எல்லா மாதத்தையுமே விடவே இருக்கிறது. மந்திரமும் அது மாதிரியான ஒரு மந்திரம், நாம செய்யக்கூடிய ஒரு ரிச்சுவலுமே அந்த மாதிரியான ஒரு ரிச்சுவல்னு வச்சுக்கோங்களேன். இதை பார்ப்பதற்கு முன்னால முக்கியமான ஒரு விஷயத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு விஷயம் இல்லை, ரெண்டு விஷயம். நமக்கு வந்து அந்த வாட்ஸ்அப் சேனல்ல வந்திருந்தோம். நிறைய அன்பர்கள் அந்த வாட்ஸ்அப் சேனல்ல சேர்ந்திருக்காங்க. ஆல்ரெடி வாட்ஸ்அப்போடைய ப்ராட்காஸ்ட்ல கூட நிறைய ஏகப்பட்ட நபர்கள் இருக்கிறார்கள். பட் என்னன்னா வாட்ஸ்அப்ல இருக்கக்கூடிய தொடர்ந்து சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா அவங்களுடைய அந்த மார்க்கெட்டிங், இது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே அதற்கு ஒரு பணம் அப்படின்ற மாதிரியான விஷயமா, இது பிஸ்னஸ், வாட்ஸ்அப் பிஸ்னஸ் யூஸ் பண்றவங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். அந்த காரணத்தினாலே டெலிகிராமுக்கு மாத்திருக்கு. டெலிகிராமுக்கு சேனல் இப்போ வாட்ஸ்அப் சேனலும் இருக்கு. At the same time Telegram சேனல்ல நிறைய விஷயங்கள் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுனால நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் லிங்க் பின் பண்றேன். டெலிகிராம் சேனல்ல இனிமே வந்து பார்த்தோம்னா, அதாவது நீங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிற நாளே உங்களுக்கு வந்து, அதாவது புதன்கிழமையே உங்களுக்கு தினசரி விளக்கேற்றும் பொழுது சொல்லக்கூடிய ஒரு செல்வ மந்திரம் அப்படிங்கிறது, தன மந்திரம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் ஃபியூச்சர்ல ஃபியூச்சர்ல இந்த சென்ஸ் மேபி ஒரு fifteen days or one month அதுக்குள்ள எப்போ நமக்கு முடியுதோ அது மாதிரியான ஒரு விஷயமாக ஸ்வர்ண மந்திரங்கள் நூற்றி எட்டு நாள் தினசரி சொல்லக்கூடிய ஸ்வர்ண மந்திரங்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களெல்லாம் ஆட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கு. ஆல்ரெடி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு மேல் தினசரி குளிக்கும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரம் அப்படிங்கிறது அது டோட்டலாக லைஃப் லாங் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றது கொடுத்துருந்தேன் வாட்ஸ்அப் சேனல்ல இருக்கும்போது எல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ விருப்பம் இருப்பவர்கள் டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு நீங்கள் உங்க எப்போ எப்பெல்லாம் பார்க்க முடியுமோ அது மாதிரியான பார்த்து இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ்வல் வேற அப்டேட்ஸ் எல்லாமும் அதில் கண்டிப்பாக நம்மளுடைய இகாம் பற்றி, நம்மளுடைய வீடியோஸ் பற்றின அப்டேட்ஸ் எல்லாமும் அதில் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு வந்து மீடியாவில் சேரவும் சேராது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். டெலிகிராம் பொறுத்த வரைக்கும் மீடியாவில் வந்து அதோடைய இது வந்து சேவ் ஆகாது. ஸோ அந்த ஒரு வசதியும் இருக்கிறது. முதல்ல டெலிகிராம் சேனல் வைத்திருந்தோம். பட் அதில் வந்து இல்லாமல் வாட்ஸ்அப் கொஞ்சம் வசதியாக இருக்கும்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் பண்ணோம். பட் அது வாட்ஸ்அப் வந்து அதுலேயே இருக்கக்கூடிய அதிகப்படியான ஒரு சிக்கல்களின் காரணமாக மீண்டும் நம்ம வந்து டெலிகிராம்லேயே பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியான முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா இப்போ இன்னொரு விஷயம் உங்களிடம் ஷேர் பண்ண வேண்டியது என்னன்னா, இந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அமாவாசை, மகாலய அமாவாசை ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவானது. நாம் வந்து சண்டி ஹோமம், சண்டி நவாட்சரி இந்த ஒரு நாளிலே செய்யவிருக்கிறோம். மதியம் இரண்டு மணி முதல் ஞாயிற்றுக்கிழமை இருக்கும். ஸோ விருப்பம் இருப்பவர்கள் எல்லாமே நம்ம பூஜா ஹோமம் டாட் ஆர்க்ல போயிட்டு நீங்கள் சங்கல்பம் செய்து கொள்ளலாம். இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். அடுத்தது வந்து பார்த்தோம்னா நவராத்திரி பற்றின நிறைய அப்டேட்ஸ் இருக்கு. இணைந்திருங்கள். அந்த இதுல டெலிகிராம் சேனல்லையும் சரி, நம்ம இந்த யூடியூப் சேனல்லையும் இணைந்திருக்கும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பான முறையில் எல்லா அப்டேட்ஸுமே வரும். ஸோ இந்த மாதம் நம்ம காலையில் எழுந்தோடனே பார்த்தோம். இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒண்டர்ஃபுல்லான ஒரு அமைப்பு இருக்கிறதுன்னு வைங்களேன் வைங்களேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்டோபர் ஒன்னாம் தேதி வரைக்கும் கன்னி ராசியிலே புதனும் சூரியனும் சேர்க்கை, புத ஆதித்ய யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு யோகம். இந்த புத ஆதித்ய யோகம் இருக்கக்கூடிய விஷயம் எல்லாமே வந்து பார்த்தோம்னா அந்த இந்த மாதிரியான ஒரு தருணத்திலே கன்னிராசினருக்கு கன்னி லக்னத்துக்குன்னு நம்ம வந்து போக வேண்டாம். ஓவராலா எல்லாருக்குமே அது அற்புதமான ஒரு பீரியட் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். நம்ம ஞானத்தை வளர்த்துக்கொள்ள, வியாபாரம் விருத்தி செய்து கொள்ள, பணத்தை வந்து manifest பண்ணிக்கிறதுக்கு இந்த மாதிரியான ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அது எல்லாமே நம்ம அந்த அக்டோபர் ஒன்னாம் தேதிக்குள்ள கொஞ்சம் ஃபாஸ்டா ஒர்க் ஆகும். அதே மாதிரி இந்த அக்டோபர் ஒன்னாம் தேதிக்குள்ள ஓவராலாவே Purattasi மாசம்னா பெருமாள் தான், வெங்கடாஜலபதி தான் அப்படின்ற மாதிரி எல்லாம் நம்ம பார்ப்போம். ஆனா பர்டிகுலரா அந்த ஒன்னாம் தேதிக்குள்ள நீங்கள் செய்யக்கூடிய வெங்கடாஜலபதி வழிபாடு அதீத பலனை தரக்கூடியதாக இருக்கும். உடனடியாக அது பலன் தரும் அப்படின்ற மாதிரி என்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியும். திருப்பதிக்கு போறதுனா கூட இந்த டைம்ல உங்களுக்கு ஆஹ் போயிட்டு வரலாம். இது ஒரு விஷயம் இருக்கிறது. வீட்டிலேயே இருந்து வழிபடுபவர்கள் திருப்பதி பெருமாளுக்கு என்னென்ன செய்யலாம், திருப்பதி பெருமாளை எப்படி நம்ம பார்ட்னரா ஆக்கிக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பூர்வாங்கமாக பலரும் செய்து வந்து கொண்டிருக்கிற விஷயங்களை நான் வந்து பல வருஷங்களுக்கு முன்னால் பகிர்ந்திருந்தேன். அதெல்லாமும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், தேவைப்பட்டவ பாருங்க. திருப்பதி பெருமாளை இந்த ஒரு ஒன்னாம் தேதி வரைக்குமாவது ரொம்ப கெட்டியா பிடிச்சுக்கோங்க. அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே போல் வந்து இந்த மாதம் தங்கம் சேருவதற்குமே வந்து அதிகப்படியாக ஒரு வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஸ்வர்ண மந்திரமும் உங்களுக்கு டெய்லி டெலிகிராம்லயோ இல்லை இந்த யூடியூப்லயோ நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னா அது வந்து இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்டாவே உங்களுக்கு அதிகப்படியாக கிலோ கிலோவாக எடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக மாறும். காலையிலே சூரியன் உதயத்திலிருந்து ஒரு மணி நேரத்துக்குள் நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம் இருக்கிறது. இந்த மந்திரம் என்ன அப்படின்ற மாதிரியான விஷயம் பார்க்கும்பொழுது ஓம் கிரிணி விவஸ்வன் ஆதித்யாய நமக, ஓம் கிரிணி விவஸ்வன் ஆதித்யாய நமக. இப்ப எப்படி நம்ம வந்து சூரியனுக்கு ஒவ்வொரு மாதமுமே ஒரு மந்திரம் இருக்குன்னு நம்ம சொல்றோம் இல்லையா, ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்குமே. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்குமே விநாயகர் மந்திரம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் இருக்கிறது, அம்பாளுடையதுமே இருக்கிறது. இப்ப விநாயகர் அப்படின்றது வந்து எதுக்காக அதை யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தடைகள் வர்றதுக்கு. இப்ப இந்த மாசம் எனக்கு எந்த தடைகளுமே வரக்கூடாது, அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக கேள்வி எழுந்தது கேள்வி எழுந்தது என்றால் அவர்கள் அந்த விநாயகருடைய மந்திரத்தினை தொடர்ந்து சொல்லி வர வேண்டும். விநாயகரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா பரிகார ஸ்தலங்களை கூட விநாயகர் பெருமைகளை பத்தி நம்ம போட்டிருந்தோம். விநாயகரை பொறுத்த வரைக்கும் நம்ம மனதார எவ்வளவு நேரத்தில் நாம் சொல்லி வந்தாலுமே போதுமானது. கையில் நீங்கள் ஏதாவது சிறிதளவு எந்த ஒரு விஷயத்தை வைத்திருந்தாலுமே சிறிய ஒரு கற்களை கூட நம்ம வந்து விநாயகராக பாவித்துக் கொண்டு அதை வந்து நம்ம வந்து சொல்லிட்டு வரலாம். அவ்வளோ ஒரு பலனுள்ள ஒரு விஷயமாக இருக்கும். ஸோ அதனால கண்டிப்பான முறையிலே விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது ஓம் விகடாய நமஹ, ஓம் விகடாய நமக என்ற மந்திரத்தினை சொல்லி சொல்லி இந்த ஒரு மாதம் நீங்க பண்ணலாம். அருகம்புல் இருக்குல்ல, இந்த அருகம்புல்லை வந்து பேக்கெட்ல வச்சுட்டு போங்கன்னு ஒரு ரிச்சுவல் ஒன்று சொல்லியிருந்தேன். இது ரொம்ப காலத்துக்கு முன்னால என்னுடைய தாந்திரிக ரகசியங்கள் புத்தகத்திலும் இருக்கிறது. அருகம்புல் ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்கள், கையில் வைத்துக் கொள்ளுங்கள். எதிரில் விநாயகர் இருந்தாலும் இல்லை என்றாலும் அருகம்புல்லையே நீங்கள் வந்து விநாயகராக பாவித்துக் கொண்டு எவ்வளவு முறை அந்த விடாய நமக விஷயத்தை சொல்ல முடியுமோ அவ்வளவு சொல்லிட்டு வெளியில போற எல்லா விஷயத்திற்குமே அந்த விக்னங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அகற்றக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன் இந்த மந்திரம். ஓம் விகடாய நமக. இப்போ மொயினா வந்து பார்த்தோம்னா அந்த விகடாய நமக அப்படிங்கிறது நம்ம ஞானத்தை வளர்க்கக்கூடியது, நமக்கு நிறைய நாலேஜ் தரக்கூடியது அப்படின்னு இருக்கும். ஸோ அதுவுமே அந்த மாதிரியான நாலேஜ் இருந்ததுனாலே நமக்கு வந்து நம்மளுக்கு அந்த ஒரு இன்ட்யூட்டிவ் விஷயம் இருந்ததுனாலே எல்லா வித தடைகளையுமே விளக்கு விலகக்கூடிய ஒரு விஷயத்தை நாமே முன்னெடுத்து செய்து வருவோம் அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டும். ஸோ அப்போ அந்த அருகம்புல்லை எடுத்துக்கொண்டு எவ்வளவு தினசரியே ஒரு அருகம்புல்லை எடுத்தாலும் சரி, அல்லது ஒரே அருகம்புல்லை ஒரு ரெண்டு நாள் அந்த மாதிரி யூஸ் பண்ணாலும் சரி, அருகம்புல்லை கையில் வைத்துக்கொண்டு அந்த ஒரு மந்திரத்தினை எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை சொல்லிட்டு பேக்கெட்ல வச்சுட்டு போங்க. கண்டிப்பான முறையிலே உங்களுடைய நீங்க எந்த காரியத்திற்காக எந்த விஷயத்திற்காக சென்றாலும் அது ஒரு வெற்றி கிடைக்கும். ஆனா மந்திரத்தினை அந்த அருகம்புல்லை வைத்துக்கொண்டு அதிக முறை சொல்ல வேண்டும், அது ரொம்ப முக்கியம். கையில ஒரே ஒரு தடவை வச்சுட்டு ரெண்டு தடவை சொல்லிட்டு போயிட்டோம்னா மேஜிக் கிடையாது. நமக்கு வந்து அந்த ஒரு இன்டென்சிட்டியும் சரி அந்த இன்டென்ஷனும் ரொம்பவே அதிகமாக இருக்க வேண்டும். அதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ அதே போல வந்து இந்த ஒரு மாதம் சங்கரன் கோவில் இருக்கு இல்லையா, திருநெல்வேலியில, அந்த சங்கரன் கோவிலே போய் வழிபடுவதற்குமே ரொம்ப ரொம்ப ஏற்ற மாதமாக இருக்கிறது. முக்கியமான வா வாழ்க்கையிலேயே நமக்கு வந்து ஒரு சில தடைகள் இருந்ததுனாலோ அல்லது ஒரு விஷஸ் ஏதாவது இருந்ததுன்னா அந்த விஷஸ் எல்லாம் நடக்கலை அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா இந்த ஒரு மாதத்துல அதுலயும் பர்டிகுலரா ஒன்னாம் தேதிக்குள்ள சங்கரன் கோயிலில் போய் வழிபட்டோம் என்றால் கண்டிப்பான முறையிலே அந்த விஷயம் நடைபெறும் அப்படின்றத என்னால் அறிவித்து கூட முடியும். ஸோ அதையும் ட்ரை பண்ணி பாருங்க உங்களுக்கு விருப்பம் இருப்பவர்கள். அல்லது திருநெல்வேலியில் இருக்கிறவங்க எல்லாம் நீங்க அந்த மாதிரியான அந்த ஏரியா நியர்பை ஏரியாஸ்ல இருக்கிறவங்க, தூத்துக்குடி திருநெல்வேலி அந்த மாதிரியான விஷயங்களா இருப்பவர்கள் எல்லாமே இதை யூஸ் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். காலையில இந்த சூரியனை பொறுத்த வரைக்கும் ஓம் கிரிணி விவசானாதித்யாய நம மந்திரம் சொல்லிட்டேன். ஸோ இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மூணு முறை அர்க்கியம் விடணும்னு சொல்லியிருப்பேன் இல்லையா. காப்பர் டம்ளர்ல தண்ணி எடுத்துக்கோங்க, அதுல கொஞ்சம் சந்தனம், சுத்தமான சந்தனமா இருக்கணும். வில்லை சந்தனம் போட்டீங்கன்னா வேலை செய்யாது. ஸோ சுத்தமான சந்தன பொடியை எடுத்துக்கொண்டு அதில் கொஞ்சம் போட்டு விட்டு அந்த சந்தன பொடியோடைய அவருக்கு இந்த மாசம் ஃபுல்லாவே சந்தனம் தான் வச்சுக்கோங்களேன். சந்தனத்துக்கு இந்த மாதம் அதிகப்படியான ஒரு பலன் இருக்கும். ஸோ அந்த சந்தனத்தை வந்து நீங்கள் அவருக்கு மூன்று முறை அர்க்கியம் விட்டு விட வேண்டியது. ஒரு விளக்கு எடுத்துக்கோங்க. இந்த விளக்கேத்துறதும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக செல்வ வளம் வருவதற்கு நமக்கு எல்லா விதமான அருள் கிடைப்பதற்குமே இருக்கும். இந்த விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பச்சை கலர் திரி போட வேண்டியது, நெய் விட்டுற வேண்டியது. நெய் விட்டு நெய் விளக்காக சுத்தமான நெய்யாக இருக்க வேண்டும். வீட்டுல உங்க குழந்தைக்கு கொடுக்குற நெய்யா இருக்கும். ஸோ அந்த மாதிரியான நெய்யாக இருந்ததுனால் அந்த நெய் பச்சை கலர் திரி, அந்த பச்சை கலர் திரியும் போட்டுட்டு அதை நீங்க எங்க பிளேஸ் பண்றீங்கன்னா, நீங்க சூரியனை பார்த்தா எப்படி பிளேஸ் பண்ணுவீங்க, கிழக்கு பக்கமா. அதை நீங்க வைக்கக்கூடிய, அதாவது அதை ஃபேசிங் வந்து கிழக்கு பக்கமா இருக்கும். அதை வைக்கக்கூடியதை வந்து நார்த் சைடா வைங்க. வடக்கு பக்கமாக வைத்து அது கிழக்கு பக்கமாக தெரியும்படி வைத்தீர்கள் என்றால் அது கொஞ்சம் கோணையா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய வீட்டோட அமைப்புப்படி அற்புதமாக உங்களுக்கு வேண்டியது கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லலாம். இந்த மந்திரத்தினை எவ்வளவு தடவை சொல்ல வேண்டும் அப்படின்ற மாதிரியான கணக்கெல்லாம் இல்லை. எவ்வளவு தடவை முடியுமோ சொல்லுங்க. மூணு தடவை அர்க்கியம் விடும்போது மட்டும் சொல்லிட்டு போறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷமோ ஏழு நிமிஷமோ இந்த ஒரு மந்திரத்தினை நீங்கள் சொல்லுவதுதான் அதிகப்படியான பலன் தரும். சூரியனை பார்த்து கொண்டே பல்வேறு விதமான ஒரு நன்மைகளை இந்த ஒரு மந்திரம் உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும் இந்த ஒரு மாதத்தை பொறுத்த வரைக்கும். அடுத்ததாக காலையில கதவை திறந்த உடனே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இந்த காலையில கதவை திறந்த திறந்த உடனே நீங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஓம் விஸ்வரூபாய நமக.
ஓம் விஸ்வரூபாய நமக. காலங்காலத்தால நீங்க வந்து பின் கதவை திறந்து விட்டு விட்டு திரும்ப வந்து முன்கதவை திறந்து நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி, இல்லை பின்னால் இருக்கக்கூடிய ஜன்னல்லாம் திறந்துட்டு முன்னால வந்து திறக்கிறீங்கன்னா அப்படி திறக்கும் போது கிளீன்லாம் பண்றீங்கன்னா கிளீன் பண்ணிட்டு கூட இந்த ஒரு விஷயத்தை நீங்க சொல்லலாம். திறந்த உடனே நீங்க இந்த ஒரு மனசுக்குள்ளேயே சொல்ல போறது தானே, சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்றீங்கன்னா கிளீன்லாம் பண்ணிட்டு ஃப்ரெஷ் ஆகணும்னு என்ன என்ன பண்றீங்கன்னா சிறிதளவு சந்தனத்தை வந்து உங்களுக்கு குழைத்து உங்களுடைய கதவிலே தேய்த்து விட வேண்டியது. ஓம் விஸ்வரூபாய நமக அப்படின்னு சொல்லிட்டு சந்தனத்தை தேய்ச்சிடுறீங்க. எப்படி நீங்க அதை நீங்க உங்களுடைய இன்டென்ட், உங்களுடைய சங்கல்பம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், அந்த கடவுள் அந்த விஸ்வரூப தரிசனத்தை கொடுக்கக்கூடிய அந்த பெருமாளே உங்களுடைய வீட்டு வாச உங்களுக்கு வந்து உங்களுக்கு அருள் புரிய வேண்டும். உங்கள் வீட்டு வாசலிலே வந்து உங்களுக்கு எல்லா விதமான அருளையும் கொடுக்க வேண்டும், வீட்டுக்குள்ள வந்து எல்லா அருளையும் கொடுக்க வேண்டும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக மனதிலே நினைத்துக் கொண்டு ஓம் விஸ்வரூபாய நமக என்று சொல்லி சந்தனத்தை தேய்த்து விடுங்கள். எவ்வளவு முறை இந்த மந்திரத்தை மனசுக்குள்ள சொல்ல முடியுமோ சொல்லுங்க, அவ்வளவுதான். வேற ஊதி விடுறது, கீழே போடுறது, விளக்கேத்துறது அப்படின்ற மாதிரியான எந்த ஒரு ரிச்சுவலுமே இந்த ஒரு மாசம் கிடையாது. கதவுக்கு தான் முக்கியம். டெய்லியே சந்தனம் தரணும்னா டெய்லியே சந்தனம் தரணும். டெய்லி சந்தனம் தடவிட்டு அடுத்த நாள் அந்த சந்தனத்தை நீக்கினாலும் சரி, அந்த சந்தனம் அப்படியே இருந்து நீங்க திரும்பி ஃப்ரெஷ்ஷா தடவினாலுமே சரி, எப்படி பண்ணினாலுமே பலன் தரும். அகைன் வந்து பாத்தீங்கன்னா இந்த சந்தனமுமே சுத்தமான சந்தனமாக இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் பலன் தரும் அப்படிங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ கடைசியாக நாம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெங்கடாஜலபதி படம் அல்லது ஏதாவது ஒரு பெருமாள் படத்தை நீங்க வந்து நார்த் சைடு உங்க வீட்டுல பிரதானமான நார்த் சைட்ல மாட்டிடுங்க, வடக்கு பக்கம் மாட்டி வைத்து விடுங்கள். அதை மாட்டி வைத்து விட்டு இதே போல்தான் சந்தனத்தை கொடுத்து, இது எதுக்காக அப்படின்னு பார்த்தா சுவர்ணத்தை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக நீங்கள் இதை செய்ய போகிறீர்கள். அதை ஞாபகம், நம்ம ஒரு தடவையும் வந்து தங்கம் சேர்க்கறதுக்கு வடகிழக்கு பகுதியில சில விஷயம் செய்ய சொல்லுவேன். இந்த தடவை நம்ம வந்து வடக்கு பகுதியிலே நீங்கள் செய்ய போகிறீர்கள். பெருமாள் படத்துல செஞ்சிடறது. இதுல வந்து வேற ஒரு சில ரிச்சுவல் பண்ணலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கற்களை வைத்தோ அல்லது மண்களை பரப்பி வைத்தோ இது ஒரு விஷயமாக செய்யறது வழக்கம். பட் நம்ம அதை விட இது கொஞ்சம் வசதியா இருக்கும், நம்ம சுவாமி கிட்ட டைரக்டாவே இன்டராக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற காரணத்தினாலதான் இது சொல்றேன். பெருமாள் படத்தை அது மாதிரியான விஷயமாக வைத்து விட்டு இதே போல் நீங்கள் எப்படி சந்தனம் வைக்கிறீங்களோ அது மாதிரி சந்தனம் வச்சிடலாம். இதை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து துடைத்து அந்த சந்தனத்தை எடுத்துக்கொண்டு உங்கள் மார்பிலாவது உங்களுடைய நாபியிலாவது வைத்துக்கொண்டு அடுத்த அந்த உங்களோட வேலையை பார்க்கலாம். அடுத்த நாள் நீங்க வந்து திரும்ப ஃப்ரெஷ்ஷா சந்தனம் வைக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இதை சொல்லும் பொழுதும் சரி, நீங்கள் வந்து இந்த மந்திரத்தினை சொல்லக்கூடிய ஒரு ஒரு மந்திரம் இருக்கு இல்லையா? அந்த ஒரு மந்திரம் வந்து ஓம் ஸ்வர்ண சிந்தாமணி ரூபாய நமக. ஓம் ஸ்வர்ண சிந்தாமணி ரூபாய நமக. இந்த சிந்தாமணி ரூபாய, ஓம் ஸ்வர்ண சிந்தாமணி ரூபாய நமக நம்ம வந்து சொல்றோம் இல்லையா? ஓம் ஸ்வர்ண சிந்தாமணி ரூபாய, தங்கம் கிடைப்பதற்கெல்லாம் இந்த மந்திரத்தை யூஸ் பண்ணுவாங்களாம். தங்கம் கிடைக்கிறதுக்குன்னு எப்படி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிஃப்டா கிடைக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி. பூர்வீக காலங்களிலே பார்க்கும் பொழுது உங்களுக்கு சில இதெல்லாம் தோண்டும் போது தங்கம் கிடைச்சதுன்னு சொல்லுவாங்க. சில கோயில்களிலே வந்து பதுக்கி வைத்திருந்த தங்கங்கள் கிடைத்ததுன்னு சொல்லுவாங்க. நம்ம இதெல்லாம் நம்ம வந்து புராண காலங்களிலே படித்திருப்போம், அதுக்கப்புறம் வெவ்வேறு கதைகளிலுமே படித்திருப்போம்னு வச்சுக்கோங்களேன். சிலது வந்து புனையப்பட்டதாக இருக்கும், சிலது உண்மையாக இருக்கும். நிறைய பேர் புதையல் தேடுறோம் அப்படின்ற மாதிரியான விஷயமாக புதையல் கிடைக்குமா அப்படின்னு கேட்பாங்க. புதையல் அப்படின்னா பர்டிகுலரா ஸ்வர்ணம். அந்த ஸ்வர்ணம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் யாராவது வீட்டுல வந்து பார்த்தோம்னா எங்க வீட்டுல நிறைய பேர் சொல்ல நான் கேட்டிருக்கேன், எங்க வீட்டுல வந்து எங்களுடைய முன்னோர்கள் இந்த இடத்துல தங்கத்தை வைத்திருந்தார்களாம் ஏதோ ஒரு பானையிலே, அதை என்னால் எனக்கு எடுக்க முடியுமா, என்னுடைய பூர்வீக இடத்துல நான் போய் பார்த்தோம்னா அது கிடைக்குமா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் கேட்டு வருவார்கள். ஸோ அது மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மந்திரமாக ஓம் ஸ்வர்ண சிந்தாமணி ரூபாய நமக என்ற ஒரு மந்திரம் இருக்கும். ஆனா ஒரு தடவை ரெண்டு தடவை சொல்லி எந்த ஒரு விஷயமுமே ஆக போறது கிடையாது. நாம டெய்லி இது ஒரு சொல்லும் பொழுது நம்மளுடைய அன்றாட தேவைகளுக்கு ஒரு வரக்கூடிய ஒரு தங்கம் அப்படின்னு வரும். நம்ம பெரிய லெவல்ல பண்ணணும்னா பெரிய சிந்தனைகள் அப்படின்ற மாதிரியான விஷயமும், பெரிய சாதனை அப்படின்னு சாதனைன்னு சொல்லக்கூடிய மந்திர சாதனை, அந்த மந்திர சாதனையும் இரண்டுமே தேவைப்படும். அப்படி இருந்ததுனால தான் அதற்கு உண்டான ஒரு பலன் தரும்னு வச்சுக்கோங்க. ஸோ டெய்லி நீங்க சந்தனத்தை குழைத்து பெருமாளுடைய நெற்றியில வச்சிடுறீங்க, நெட் வெற்று அல்லது மார்பிலே வைக்கிறீர்கள். அதை அப்படியே நீங்க வந்து வளர விட்டுட்டு ஃபுல்லா கீழே ஃபீட் வரைக்கும் வச்சாலும் சரி, தினசரி அதை துடைத்து உங்களுடைய த்ரோட்லேயோ உங்களுக்கு நெஞ்சு பகுதியிலையோ அல்லது நாபிலையோ மூன்று இடத்துல எங்க வேணாலுமே வச்சுக்கலாம். சரியா? நான் முதல்ல ரெண்டு சொன்னேன், இப்போ மூணுமே சொல்றேன். இப்போ மூன்று இடத்துல எங்க வைத்து வைத்தாலுமே சரி, அதற்குண்டான பலன் கண்டிப்பான முறையிலே கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய சந்தனத்தை வச்சிடலாம். ஸோ ஆஸ் யூஷுவல் தான் சுவாமி படத்தை தொடக்கூடிய டைம்ல வந்து பெண்கள் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி விளக்கேற்றக்கூடிய டைம்ல எல்லாம் பெண்கள் யூஸ் பண்ணலாம். மற்ற டைம்ல எல்லாம் சூரியனை வந்து பண்றதெல்லாம் நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சூரியனுக்கு விளக்கேற்றுவதை மட்டும் தவிர்த்து விட்டு நீங்கள் இந்த நீரை வந்து விடுவது அப்படின்ற மாதிரியான விஷயத்தை சாதாரணமாகவே பெண்கள் எல்லா டைம்லையுமே செய்யலாம். கதவை திறந்தோன்னு நான் சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் இருக்கு இல்லையா, ஆஹ் விஸ்வரூபாய நமகன்னு சொல்லி, ஸோ அந்த ஒரு மந்திரத்தையும் நீங்கள் வந்து கதவுல வந்து நீங்க வந்து தேய்க்கிறத சந்தனமும் அதுவும் வந்து பெண்கள் ஆல் டைம் செய்யலாம்னு வச்சுக்கோங்களேன். அதுல வந்து எந்த ஒரு தடையுமே கிடையாது. ஸோ இந்த டைம் இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணும் அப்படின்ற மாதிரியான விஷயம் இல்லாமல் எல்லோருமே செய்தாலுமே அதற்கு அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடிய விஷயமாக இந்த விஷயங்கள் இருக்கும். உங்களுக்கு வந்து இது நாள் வரையிலே கடைபிடித்து வந்திருக்கக்கூடிய இந்த தமிழ் மாத மந்திரங்களும் அதில் தொடர்ந்து சொல்லி வரக்கூடிய அந்த தங்க ஸ்வர்ண மந்திரங்களுமே உங்களுக்கு பயன் தந்ததா அப்படின்ற மாதிரியான விஷயத்தை கண்டிப்பா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அதே போல அந்த டெலிகிராம் சேனல் சொல்லியிருக்கிறேன், அந்த ஒரு விஷயத்தை மறந்து விடாதீர்கள். சண்டியை உங்களுக்கு வந்து நீங்கள் ஸ்வீகரிக்க விரும்பினால் சண்டி ஹோமத்திற்கு நீங்க வந்து பூஜா ஹோமம் டாட் ஆர்க்ல போயிட்டு நீங்க சங்கல்பம் செய்து கொள்ளலாம். நம சிவாய.